இந்திய ஏற்றுமதியாளர்கள் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு focus பண்ண வேண்டிய 10 நாடுகள் பட்டியலை தான் பார்க்க போகிறோம். இந்த 10 நாடுகள் இந்திய ஏற்றுமதியில் எந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னா, இந்தியாவோட டாப் 10 EXPORT டெஸ்டினேஷன் தான் இந்த 10 நாடுகளும். நம்ம அதிக அளவு ஏற்றுமதி பண்ணக்கூடிய டாப் 10 கண்ட்ரீஸ் தான் நான் இதில் சொல்ல போகிறேன். இந்த கண்ட்ரீஸ் டாப் 10ஆக இருக்கிறதுனால நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அங்கே நம்ம பொருட்களுக்கான தேவை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தேவை அதிகமாக இருக்கும்போது நாம் அங்கே என்ன பொருள் தேவைப்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சி பையர் ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இப்போ நாடுகள் பட்டியலை பார்க்கலாம். இந்த நாடுகளுக்கு பல பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ எல்லா பொருளையும் நான் பட்டியலிட முடியாது, அதனால் நாடுகள் பட்டியல் மட்டும் சொல்கிறேன். அதில் நம்பர் 1 டெஸ்டினேஷனில் வந்து நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களோட கான்ட்ரிபியூஷன் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்கிறேன். 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாட்டோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோன்னு சொல்கிறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் ஆவரேஜாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் எவ்வளவு தூரம் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதில் நாம் எப்படி என்னென்ன பொருட்கள் அந்த கண்ட்ரிக்கு ஏற்றுமதி ஆகுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி அதில் நமக்கு ஏற்ற ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து இல்லை 2 பொருளை தேர்ந்தெடுத்து அதுக்கான பையர் ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்து. 10வது இடத்துல போய் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இட்டலி, 9வது இடத்துல இருக்குது ஜெர்மனி, 8வது இடத்துல பங்களாதேஷ், 7வது இடத்துல சவுதி அரேபியா, 6வது இடத்துல யூகே. இந்த சமயத்தில் ஒன்று சொல்லணும், இந்த பட்டியல் வந்து 24-25 காலகட்டத்தில் எடுத்தது. இந்த 6வது இடத்துல இருக்கக்கூடிய யூகே இன்னும் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8வது இடத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷ் இன்னும் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். ஏன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும், பங்களாதேஷோட நமக்கு ட்ரேடு ஸ்மூத்தாக இல்லை. அதே நேரத்தில் யூகேவோட நாம் FTA sign பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அங்கே இன்னும் அதிகமாக ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், 4வது இடத்துல சைனா, 3வது இடத்துல நெதர்லாண்ட்ஸ், 2வது இடத்துல யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், முதல் இடத்துல அமெரிக்கா இருக்குது. யூஎஸ்ஏக்கு நாம் EXPORT பண்ணக்கூடிய ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் நம்மளோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18% சொல்லலாம், 17.74%. இட்டலி வந்து 10வது இடத்துல இருக்குன்னு சொன்னேன். அதில் நம்மளோட ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 2.01%, 2% வந்து போகுதுன்னு பாருங்கள். இப்போது நம்மளோட ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 2% அப்படின்றதே வந்து மிக பெருசு. அந்த அளவுக்கு நம்மகிட்ட இறக்குமதி பண்ணக்கூடிய நாடு நம்மளோட டாப் EXPORT டெஸ்டினேஷனில் 10வது இடத்துல இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அங்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ இந்த நாடுகளுக்கு என்னென்ன பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது அப்படின்ற பட்டியலை எடுத்து அதில் நாம் என்ன பொருளை ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்றத ஃபில்டர் பண்ணி எடுத்து அதுக்கான பையர் ஐடென்டிஃபை பண்ணுறது தான் உங்களோட வேலை. இதை கரெக்டாக பண்ணுங்கள், ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.